நடிகைகள் பலர் திருமணம் பண்ணிக்காமலே இருக்காங்க. இன்னும் சிலர் அதிக வயதுல திருமணம் பண்ணியிருக்காங்க. அப்படி அதிக வயதுல திருமணம் பண்ண நடிகைகள் யார் யாருன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல ஊர்வசி. ஊர்வசி தன்னோட நாற்பத்தி ஐந்தாவது வயதுல சிவபிரசாத் என்பவரை இரண்டாவதா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஊர்வசியோட முதல் கணவர் பிரபல நடிகரான மனோஜ் கே ஜெயன். அடுத்தது சீதா. சீதா தன்னோட நாற்பத்தி ஐந்தாவது வயதுல பிரபல சீரியல் ஆக்டரான சதீஷை இரண்டாவதா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சீதாவோட முதல் கணவர் பிரபல நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன். நடிகை சங்கவி. சங்கவி விஜய், அஜித்னு முன்னணி நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. இவங்க தன்னோட முப்பத்தி ஒன்பதாவது வயதுல வெங்கடேஷ் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ராணி முகர்ஜி. இவங்க தன்னோட முப்பத்தி ஆறாவது வயதுல ஆதித்யா சோப்ரா என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க தமிழ்ல ஹேராம் படத்துல நடிச்சிருக்காங்க. நடிகை ராதிகா தன்னோட முப்பத்தி ஆறாவது வயதுல சரத்குமாரை மூன்றாவதா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட முதல் கணவர் பிரதாப் போத்தன், இரண்டாவது கணவர் ரிச்சர்ட். நடிகை வித்யா பாலன். இவங்க தன்னோட முப்பத்தி ஐந்தாவது வயதுல சித்தார்த் ராய் கபூர் என்பவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை பிரியாமணியோட கசன் தான் வித்யா பாலன். நடிகை அம்பிகா தன்னோட முப்பத்தி ஏழாவது வயதுல ரவிகாந்த் என்பவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை ஷில்பா ஷெட்டி. இவங்க தன்னோட முப்பத்தி ஆறாவது வயதுல ராஜ் குந்த்ரா என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை மீனா. ரஜினி, கமல், அஜித் போன்ற முன்னணி நடிகர்களோட நடிச்ச இவங்க தன்னோட முப்பத்தி ஐந்தாவது வயதுல வித்யாசாகர் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.